வாக்யஜ்ஞேன கல்பதாம். நியதஸ்ய து சந்நியாசः கர்மணோ நோபபத்யதே மோகாத் தஸ்ய பரித்யாகः தாமசः பரிகீர்த்திதः. நியதஸ்ய கர்மணஃ சந்நியாசः ந உபபத்யதே. துனா ஆனால், மேலும் நியதஸ்ய சந்நியாச, நியதஸ்ய கர்மணஃ, அங்கே படித்தோம் இல்லையா 8வது ஸ்லோகம் 3வது அத்தியாயத்தில், நியதம் குரு கர்மத்வம். ஆக உனக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கிற கடமை. ஆக ஒரு மனுஷ தர்மம், சாமானிய தர்மம், ஆசிரம தர்மம், விசேஷ தர்மம். ஆசிரம தர்மம் விசேஷ தர்மந்தான், வர்ண தர்மமும் விசேஷ தர்மந்தான். அப்புறம் பிதா தர்மம், குரு தர்மம், ராஜதர்மம் எல்லாம் விசேஷந்தான். ஒரு ஹியூமனுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, பொய் பேசக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுன்னு. ஆக மனுஷ தர்மம், சாமானிய தர்மம், இந்த தர்மமெல்லாம் இருக்கே, உனக்குன்னு என்ன சொல்லியிருக்கோ அதை நீ விடக்கூடாது. ஆக நியதஸ்ய கர்மணா சந்நியாசா ந உபபத்தியதே. உனக்கென்று வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற கடமையை விடுவது பொருந்தாது, பக்குவம் இல்லாமல்னு அர்த்தம். அதாவது வேதாந்தம் படிக்கிறது அது கர்மமாக சொல்ல மாட்டோம், இது ஞான விஷயம். படிக்கிறதுங்கிறது ஒரு கர்மமாக சொல்கிறது இல்லை சாஸ்திரத்தில். உண்மையை அறியறத்துக்காக நான் முற்படுறத ஒரு செயலாக சொல்கிறது இல்லை. நான் ஏதாவது பூஜை பண்ணுறது ஜபம் பண்ணுறதை தான் கர்மமாக சொல்லுவோம். ஏன்னா அறிவு அறியப்படும் பொருளை சார்ந்திருக்கிறது, செயல் செயல் புரிபவனை சார்ந்திருக்கிறது. நான் ஒரு ஜபம் பண்ணுறேன்னா ஜபம் பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம், வேறு விதமாக பண்ணலாம், குறைச்சி பண்ணலாம், கூட்டி பண்ணலாம். ஆக சுதந்திர கர்த்தா அப்படின்னு சூத்திரம். சுதந்திர கர்த்தான்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தா சுதந்திரஹா, எனக்கு ஃப்ரீடம் இருக்குது, சாய்ஸ் இருக்குது செயல் புரியறதில். அறிவில் எனக்கு சாய்ஸ் கிடையாது. அறிவில் எனக்கு சாய்ஸ் கிடையாது. இது கை அப்படிங்கிறது என்ன சார்ந்திருக்கா, பொருளை சார்ந்திருக்கான்னா. இது கைங்கிறது இது கையாகவும் இருக்கலாம், காலாகவும் இருக்கலாம்னா நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கலாமா இல்லையா? இது கையாகவும் இருக்கலாம், காலாகவும் இருக்கலாம், தலையாகவும் இருக்கலாம், மூக்காகவும் இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமோ? கை கை தான், இந்த வலது கை வலது கை தான், இடது கை இடது கை தான், மூக்கு மூக்கு தான். அதை ஒன்றும் மாற்ற முடியாது. இனிமேல் எல்லாரும் காதை மூக்கென்றும் மூக்கை காதென்றும் அழைக்க வேண்டும். இது என்ன பஸ் நிலையத்துக்கு பேர் வைக்கிறதா என்ன?
பஸ் நிலையம், விமான நிலையத்திற்கு இப்போ வச்சுட்ருக்காங்க. இப்போ வந்து டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் நிலையம், பெயிண்டே செலவாயிடும். அவன் பேசுகிறதுக்கே தடுமாறுறான் இப்போ நிஜமா. தங்கள் கனிவான கவனத்திற்கு ரயில்வே ஸ்டேஷனில், ஆமாம், அவன் சொல்கிறதுக்கு அதெல்லாம் போட்டு அனுப்புகிறான், எல்லா ஊர் ஊராக போயின்னு இருக்குது. தங்கள் கனிவான கவனத்திற்கு கோவை ரயில் நிலையத்திலிருந்து புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் நிலையம் சென்னை செல்லும் ரயில் வண்டி பிளாட்ஃபார்ம், அதாவது என்ன அது என்ன அது தடம் நடைமேடை என்னத்தையோ சொல்கிறான், அதில் நாலாவதில் இருக்கிறது அப்படின்னு. பாவம், சென்னை சென்ட்ரல் செல்லும் வரைன்னு இருந்து சௌரியமாக படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பாவம் தினம் பகவன் நாமா உச்சரிக்கிற மாதிரி ராமச்சந்திராய நம ராமச்சந்திராய நம சொல்லணும். இப்போ எதுக்கு சொல்கிறேன், கண்ணை காதுன்னோ மூக்குன்னோ நாக்குன்னோ பேர் மாற்றம் செய்யப்படும். இனிமேல் எல்லோரும் கண்ணை காது என்று தான் கூப்பிட வேண்டும், காதை கண் என்று தான் சொல்ல வேண்டும். ஏதோ ஒன்று பேர் வைப்பா, இங்கே இருக்கிறது இப்படி ஒன்று இருக்கே அதுதான், இதுக்கு பேர் தான் காது. இங்கிலீஷில் இயரும்பான், சம்ஸ்கிருதத்தில் ஸ்ரோத்திரம்போம், எப்படியோ வச்சுக்கோ. இதுக்கு பேர் சாஸ்திரத்தில் வஸ்து தந்திரம்னு பேர். வஸ்து தந்திரம்னா அறிவு பொருளை சார்ந்திருக்கிறது, செயல் செய்பவனை சார்ந்திருக்கிறது. இதுதான் ஆதிசங்கரர் முக்கியமாக ஆர்கியூ பண்ணுற விஷயம். ஆக இந்த பிரம்மங்கிறது அறிவுக்கு பொருளாக செயலுக்குரிய விஷயமா அப்படிங்கிறது தான் விஷயம். ஆக மெய்ப்பொருள் என்பது செயல் புரிந்து அடையப்படுவது அல்ல, அறிவால் உய்த்து உணரப்படுவது. அதாவது இது வந்து படிக்கிறதுங்கிற ஒரு செயல்னு சொல்ல மாட்டோம். படிக்கிறதுங்கிறது உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறோம். பழக்கிறோம், கண்ணை வைக்கிறோம், படிக்கிறோம், புஸ்தகத்தை திருப்புறோம், இதெல்லாம் செயல் தானேன்னா. ஆனால் இந்த செயலின் நோக்கம் வேறு. கொஞ்சம் இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அறிவு அறியப்படும் பொருளை சார்ந்திருக்கிறது. ஆகவே தத்துவம் படிக்கிறதெல்லாம் கர்மாவில் வராது. சடங்குகள், வழிபாடுகள், உலகியல் காரியங்கள், விவசாயம் செய்வது, மாடு மேய்ப்பது, இது போன்ற செயல்களைத்தான் சொல்லுவோம் செயல்கள்னு. ஆக இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உனக்கென்று வகுக்கப்பட்ட செயல்களை ஒரு பொழுதும் நீ விடக்கூடாது. மோகாத்து தஸ்ய பரித்தியாக ந கர்த்தவியா. மோகாத்து மோகாத்து அஜானாத்து அறியாமையினால் அப்படிங்கிறார். தஸ்ய நியதஸ்ய பரித்தியாக, செய்ய வேண்டிய கடமையை ஸ்ரத்தை இல்லாதனால மதிக்காதனால அது அதனுடைய இதை தெரியல. செய்யாமல் இருந்தால் என்ன ஆகிட போகிறது? இப்போ சந்தியாவந்தனம் பண்ணலைன்னா என்ன சார் நஷ்டம்? இறை வழிபாடு சந்தியாவந்தனம் பண்ணுறது தானே சொல்கிறோம் நம்ம. சாதாரணமாக அப்படி தான் சொல்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் குழந்தைங்கள்லாம் ஏன் சந்தியாவந்தனத்தை விடுறது? சந்தியாவந்தனம் பூணெல்லாம் போட்டு வைக்கிறாங்க பிராமண வீடுகளில். அந்த குழந்தைகள்லாம் சந்தியாவந்தனம் பண்ண மாட்டேங்கிறது. ஏன் மாட்டேங்கிறதுனா அஜ்ஞானம். சந்தியாவந்தனத்தினுடைய பெனிஃபிட்டை அப்பா அம்மா உட்காந்து சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு அதில் ஸ்ரத்தை இருக்கணும். அதுதான் தர்மம் போயின்ட்டுருக்கு. அதனால தான் நாங்கள்லாம் என்ன நினைக்கிறோம், சிலதெல்லாம் தர்மம் அழியிறது, கண் முன்னால் பார்த்துட்டுருக்கோம், தர்மம் அழிந்து கொண்டு இருக்கிறது, வேறு வழி இல்லை. தர்மத்துக்கு ஒரு நாள் வரும் பழையபடியும், அதுக்கு டைம் எடுக்கும். அவனுக்கு ஏன் நான் பண்ண மாட்டேன், சந்தியாவந்தனம் பண்ண மாட்டேன், பூஜை பண்ண மாட்டேன், ஜபம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறான். அறியாமையினால் விடுறான். அதுதான் மோகாத்து தஸ்ய பரித்தியாக. அப்பா அம்மாவுக்கும் அதை இது பண்ண முடியல, ஏன்னா ஊரில் நிறைய பேர் பண்ணலை, இவனை மாத்திரம் பண்ணுன்னா அவனுக்கு எப்படி பண்ண தோணும்? பண்ண தோணும். ஊரே பண்ணுறதுன்னா வேறு வழி இல்லை, பியர் ப்ரெஷர், நானும் ஏதோ ஒரு வழியில் பண்ணுவேன். ஆஹா, ஆனால் எந்த காலத்துலேயும் இது இருக்குது தெரியுது. மோகாத்து தஸ்ய பரித்தியாக, அறியாமையினால் அதை விட்டுடுறான். அதுக்கு பேர் தாமச தியாக. தாமச தியாகன்னு அஜ்ஞானத்தினால் செய்ய வேண்டிய கடமையை விட்டு விடுவது, மனதை பக்குவப்படுத்தி கொள்ளாமல். இதோட நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். எதை? மூணாவது அத்தியாயத்தில் கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்சியதே. அங்கே வேறு அர்த்தத்தில் சொல்கிறார், சந்நியாச வேஷம் போடுறாங்கிறார். செய்ய வேண்டிய கடமையை விட்டுட்டு சன்னியாசி வேஷம் போட்டால் மனசு கெட்டு போகுங்கிறார். சன்னியாசி வேஷம் போட்டால் போகாது, சன்னியாசி வேஷத்துக்கு தகுந்த மாதிரி வாழணும். அப்படி சன்னியாசி வேஷத்துக்கு தகுந்த மாதிரி வாழலைன்னு சொன்னால் சன்னியாசி வேஷம் பாபமாக மாறிடும். அதுக்காக சொல்கிறார். மோகாத்து தஸ்ய பரித்தியாக தாமசா இது பரிகீர்த்திதா, பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. இனி அடுத்தது, இவனுக்கெல்லாம் தெரியும் ஆண்டாங்கிறான். மோகம்னு சொல்ல மாட்டான், இவனுக்கு எல்லாம் அறிவெல்லாம் இருக்குது, தெரிஞ்சே விடுறான் பாருங்க இவன் அடுத்த குரூப்பு.